ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். எப்போவுமே ஒரே மாதிரியாக பூரி செய்யாமல் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக பூரி எப்படி செய்யறதுன்னு காமிச்சிருக்கேன். எத்தனை பூரி போட்டாலுமே ஒவ்வொரு பூரியும் நல்ல உப்பலாக வரத்துக்குண்டான டிப்ஸ் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது கூடவே ரொம்ப சட்டிலான ஒரு குருமாவுமே ரெடி பண்ணிடலாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நல்ல பர்ஃபெக்டான puri recipe கொஞ்சம் வித்தியாசமாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பாசிப்பருப்பு தான் வச்சு செய்ய போகிறோம். பவுலில் ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துட்டு 2 முறை நல்லா கழுவிட்டு பாசிப்பருப்பு நல்லா மூங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி 2 மணி நேரம் ஊற வச்சிடலாம். குருமா செய்கிறதுக்கு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை. இது நாலுமே எண்ணெயில் மிதமான சூட்டில் நல்லா பொரிய விட்டுடலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்ச உடனே 2 நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் போல் வரணும், அது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கணும். இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு சேர்த்திக்கிட்டோம் அப்படின்னா வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். வெங்காயத்தை கலந்துட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, அப்பப்போ கலந்துட்டாவே போதும். இப்போ உப்போட சேர்த்து நல்லா கலந்துட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடலாம். மிக்சி ஜாரில் பாதி கப் பொட்டுக்கடலை போட்டு நல்லா பவுடராக அரைச்சி வேற ஒரு பவுலில் மாற்றி வச்சுருவோம். பொட்டுக்கடலை மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா இது போல் கரைச்சி எடுத்தாச்சு. இது ஓரமாக வச்சிடலாம். வெங்காயமும் நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இதில் 2 நார்மல் சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்து விட்டுறலாம். தக்காளியை ஒரு 10 நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டோம்னா நல்லாவே வெந்து வரும். அதோட தோல் எல்லாமே நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறமா கரண்டி வச்சு நல்லா மசிச்சது போல் கலந்துட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் ரெண்டுமே நல்லா மேஷ் ஆகி நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆயிருக்கு. இதில் ஒரு நார்மல் சைஸில் கொடமிளகாவும் 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். இது ரெண்டத்தையுமே தக்காளி வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கலாம். ஏற்கனவே உருளைக்கிழங்கு நான் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன்.
காய் சேர்த்தின உடனே மசாலா சேர்த்திடணும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள், 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் விட பாதியாக ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள். மசாலா எல்லாமே காயோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கணும். இந்த ஸ்டேஜ்லேயே மசாலா போட்டுட்டோம் அப்படின்னா குடமிளகால நல்லா வெந்து வரும்போது நல்லா மசாலா பிடிச்சிருக்கும். காய் முங்குற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டுக்கலாம். ஏற்கனவே உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு தான் போட்டிருக்கோம். குடமிளகா ஒரு 10 நிமிஷத்துலேயே சீக்கிரமாக வெந்து வந்துடும். இதை நல்லா கலந்துட்டுட்டு மூடி வச்சிடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் குடமிளகாவுமே நல்லாவே வெந்து வந்திருக்கும். உருளைக்கிழங்குலேயுமே மசாலா எல்லாமே நல்லா பிடிச்சிருக்கும். இதை ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டு குருமா உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுங்க போதும். இந்த குருமாவோட அளவை பொறுத்து தான் பொட்டுக்கடலை மாவை போடுறோம். குருமாவை நல்லா கலந்துட்டுட்டு கலந்து வச்சுருந்த பொட்டுக்கடலை மாவையும் ஊற்றிடலாம். டைரெக்டாக பொட்டுக்கடலை மாவு போட்டோம்னா கட்டி கட்டியாக இருக்கும். அதனால தான் தண்ணியில் கரைச்சி ஊற்றுறோம். இப்போ நல்லா ஒரு முறை கலந்துட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மிதமான சூட்லேயே நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை மாவு சேர்த்தி இருக்கிறனால குருமா நல்லாவே கெட்டியாக வந்திருக்கு. கடைசியாக இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு ஒரு முறை நல்லா கலந்துட்டாவே போதும். ரொம்ப டேஸ்டியான குருமா ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது பூரி போட்டுடலாம். 2 மணி நேரத்தில் பாசி பருப்புமே நல்லா ஊறி வந்திருக்கு. பாசி பருப்பை தண்ணியிலேருந்து நீத்தி எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இந்த பாசி பருப்பு கூட ஒரு துண்டு இஞ்சி 2ஆக கட் பண்ணி போட்டுடலாம். 3 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டம்ளரை விட கம்மியாக தண்ணி கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாசிப்பருப்பு மாவை வேற ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி இந்த பவுலில் ஊற்றிடாதீங்க. மிக்சி ஜாரில் நல்லா வலிச்சு சேர்த்திக்கோங்க. இன்றைக்கி மசாலா பூரி தான் செய்ய போகிறோம். அதனால் இதில் 1/4 டீஸ்பூனோட குறைவாக மஞ்சள், 1/4 டீஸ்பூனோட கொஞ்சம் குறைவாக தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், குருமிளகுத்தூள், கரம் மசாலா தூள், தேவையான அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் கசூரி மீத்தி. இது நல்ல ஒரு வாசனை ஃப்ளேவர் கொடுக்கும். அதையுமே நல்லா கசக்கி போட்டுட்டு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்துட்டரலாம்.
மசாலா எல்லாமே மாவோட சேர்த்தி நல்லா மர்ஜ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா கலந்துட்டுட்டு 3 டேபிள் ஸ்பூன் வெள்ளை ரவா போட்டுக்கலாம். வறுத்த ரவா, வறுக்காத ரவா எது வேணாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். ரவா போடும்போது பூரி நல்லா உப்பலாக வரும். ரவாவுமே பாசிப்பருப்பு மாவோட சேர்த்தி நல்லா கலந்துட்டு வரணும். இது பாசிப்பருப்பு மாவில் இருக்கிற கொஞ்சம் மாய்ஸ்சரை கூட நல்லாவே அப்சார்ப் பண்ணி நல்லா ஊறி வரும். இப்போ இந்த மாவுமே நல்லா கலந்துட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் பண்ண விட்டுறலாம். ரவா நல்லா ஊறி வரட்டும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாசிப்பருப்பு இன்னும் கொஞ்சமும் திக்காக இருக்கும். இதில் தேவையான அளவுக்கு கோதுமை மாவு போட்டு நல்ல ஒரு பூரி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். சப்பாத்தி மாவு பதத்தை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும். அதுதான் பூரி மாவு கன்சிஸ்டன்சி. அப்போ தான் எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இன்னும் கொஞ்சமும் கோதுமை மாவு போட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நல்லா இறுக்கமாக பிசைஞ்சு எடுக்க முடியும். மாவை ரொம்பவும் சாஃப்டாக இல்லாமல் நல்லா கெட்டியாக இது போல் பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், மாவு ரொம்ப திக்காகவும் இல்லை, அதே சமயத்தில் ரொம்ப சாஃப்டாகவும் இல்லை, நல்லா கரெக்டாக ரெடியாக இருக்குது. இதில் இருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து பூரி மாவு உருட்டி வச்சிடலாம். கடாய் நல்ல பெரிய கடாயில் நம்ம பூரி சுடுறோம் அப்படின்னா நல்லா பெரிய பெரிய உருண்டைகளாக கூட உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லா மாவுலேயுமே நான் இது போல் உருண்டைகள் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இருந்து ஒரு உருண்டை எடுத்து பூரி போடுவோம். ஃபஸ்ட்டு பூரி எடுத்து கோதுமை மாவில் நல்லா டஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா சின்னதாக ரோல் பண்ணி எடுத்துக்கணும். கோதுமை மாவில் டஸ்ட் பண்ணி எடுத்தால் தான் ரோலரில் ஒட்டாமல் இருக்கும். அப்போ தான் பூரி நல்லா புஸ்ஸுன்னு வரும். பூரி நல்லா உப்பலாக வரத்துக்கு என்ன டிப்ஸ் அப்படின்னா, நம்ம இது போல் 5-6 பூரி ஒட்டுக்கா தேய்ச்சி வச்சுட்டு எண்ணெயில் போடக்கூடாது. ஒவ்வொன்றா தேக்க தேக்கவே எண்ணெயில் போட்டு எடுக்கணும். பூரி போடும்போது எண்ணெய்க்குள்ளே மர்ஜ் ஆகுற அளவுக்கு நல்லா போட்டுட்டு கரண்டி வச்சு நல்லா மெதுவாக இது போல் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா எண்ணெய் மேலே எல்லாமே பட்டு நல்லா புஸ்ஸுன்னு வரும். கீழ்ப்பாதம் நல்லா முருகின உடனே திருப்பி போட்டு மேலே லைட்டாக இப்படி அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா கீழ்ப்பாதமும் நல்லா முருகி வரும். ரெண்டு பக்கமும் நல்லா முருகலாக இருந்தால் தான் உப்பலாகவே இருக்கும், அப்படி டொக்குங்கிற மாதிரி ஆகாது. இப்போ பாருங்க, பூரி நல்லா புஸ்ஸுன்னு உப்பலாகவே இருக்குது. அடுத்த பூரியுமே பாருங்க, நான் நல்லாவே எண்ணெய்க்குள்ளே இப்படி மர்ஜ் பண்ணுற மாதிரி போட்டிருக்கேன். அடுத்த பூரியுமே நல்லா இது போல் உப்பலாக வந்திருக்கு. நான் சொன்ன இந்த சின்ன சின்ன டிப்ஸ் வச்சு பூரி செஞ்சு பாருங்கள், எல்லா பூரியுமே உப்பலாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.